ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஸோ வாங்க, நம் சாட்டர்டே அன்னைக்கு முதல் தளியல் போட்டேன். ஸோ அதை பற்றி தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். எப்போதுமே புரட்டாசி மாதம் மூணாம் சனி தான் நாங்கள் போடுவோம். ஸோ இந்த சனிக்கிழமை மொதல் சனியை நாங்கள் போட்டுட்டோம். ஏன்னா எங்கள் மாமியார் ஊருக்கு போகிறாங்க மூணாவது சனியில். ஸோ அதனால் மொதல் சனிலேயே நான் வந்து போட்டுட்டேன் தளியல். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப அலைச்சலுங்க. ஏன்னா என் பையனுக்கு காலையில் நான் வந்து ரூட் கனல் பண்ண போகணும், சமைக்கணும், படைக்கணும். மனசில் வேறு 1008 குழப்பம். என்னடா படைக்கலாமா இல்லை மூணாவது சனியை படிச்சிக்கலாமா அப்படின்ட்டு ஒரு குழப்பத்திலேயே பண்ணிடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கடை கடைன்னு சர்க்கரை சாதம் வச்சுட்டு பாயாசம் பண்ணிவிட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஆஷா சாம்பார் வச்சுருந்தா, பொரியல் பண்ணிகிட்டு இருந்தா.
அடி அடி
அதுக்கு காட்டணுமா?
காட்டுங்க.
அதுக்கு காட்டணுமா?
இதுக்கு சாமிக்கு அங்கே காமிச்சிட்டிங்களா?
ஆ.
சரி வாங்க, வெளில வாங்க. சொல்டா. கோவிந்தா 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 கோவிந்தா
நாராயணா தான் வரும்.
கோவிந்தா ஹரே கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா கோபாலா சரி கோபாலா வெங்கட கிருஷ்ணா கோபாலா.
ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க நாங்கள் பண்ணோம் மொதல் தளியல். ஏன்னா ரெண்டு பசங்களுக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நாராயணா கோபாலா எப்போவும் எடுப்பானுங்க. எல்லாம் ஹாஸ்பிட்டலும் கையுமா ஓடி வந்து பறக்க பறக்க வேறு நம்ம செஞ்சதா. ஸோ அதில் ஒன்றும் போடுற மாதிரி இல்லை அவனுங்க. பாப்பா மூணாவது சனி ரெண்டாவது சனியில் போட்டுக்கலாம்.
ஓ.
அங்கே விஷ்ணு சகஸ்ரநாமம் வச்சு வச்சுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுனால கடகடன்னு செஞ்சதுங்க. சிம்பிளாக தான் பண்ணோம். White rice, sambar, carrot beans பொரியல், உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரி போட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வடை பாயாசம், லெமன் ரைஸு, சர்க்கரை பொங்கல், இவ்வளோதாங்க. அப்புறம் கடலை. ஸோ இவ்வளோ தான் நாங்கள் படைக்கிறதுக்கு ரெடி பண்ணோம். ஆனால் தளிகை சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் வெள்ளை ரைஸு கூட திராட்சை, பொமக்ரனேட்டு, தயிர், பனை வெல்லம் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி அவருக்கு வந்து நாங்கள் வைப்போம். அதுதான் மெயினே எங்களுக்கு தளிகைன்னு சொன்னால். ஸோ எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் மாமியார் வீட்லேயும் சரி அப்படி தான் போட்டிருக்கோம். எப்போதுமே நான் தளிகை போட்டேன்னா பெருமாள் கோயிலுக்கு வர்றது என்னோடய பழக்கங்க. ஸோ அன்றைக்கி நான் என்றைக்கு நான் தளியல் போட்டேனோ அன்றைக்கி நான் சாயங்காலமே சனிக்கிழமை அன்றைக்கி 4 மணிக்கு நாங்கள் கோயில் கிளம்பியிருந்தோம். நானும் எங்கள் மாமியார் தான். எங்கள் பசங்க வரலன்னிட்டானுங்க, எல்லாம் டயர்டு. ஸோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதனால் வரலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அன்றைக்கி சாயங்காலம் நாங்கள் தாங்க போயிருந்தோம். இதாங்க எங்கள் உகாண்டாவில் இருக்கோம் பாலாஜி டெம்பிள், பெருமா கோயிலுன்னு சொல்லுவோம். டிடி Uganda Saptagiri Venkateswara ஆலயம் சொல்லுவாங்க. ஸோ அங்கே போய் அவரோட தரிசனத்தையும் பார்த்துட்டு அப்புறம் நைட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்களேன், அருகம்பூ விநாயகருக்கு போடுவோம்ல, வெள்ளை அருகம்பூங்க, சூப்பராக இருந்தது. நான் நல்லா பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ தான் வச்சுருக்காங்க போல். அது கீழே தாமரை பூ வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ மக்களே, எங்களுடைய நாள் அன்னைக்கு இப்படி தான் போச்சு.
இங்கே இங்கே
இங்கே வந்து இங்கே தானே நிப்பியா என்னமோன்னு பார்க்குறேன், ஆளையே காணோம்.
கும்பிடுங்க.
கூட்டமே இல்லாத அமைதியாக பார்த்தாச்சு.
ஆ
மாடு இருக்கலாம், அந்த கோழி தான்
அதுதான். ஏன் கோழி அது மாதிரி கிடக்க போகுது?
அது சீக்குது. இதே கண்ணு செடி அளவுக்கு போடணும். அதெல்லாம்
ஏன்
போடுற வரைய எட்டை போடணுங்கிறான். கோழி போய் சீக்காத அளவுக்கு கிட்ட இருக்கிறது தானே சீக்கிது.
ஓகே, செடிக்கு சீக்கிரம். ஆ ஆ.
சப்தகிரி வெங்கடேஸ்வரன் சப்தகிரியில் இருக்கிறது இவர் இல்லை, சிவன் இல்லை. ஆ
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. உகாண்டாவில் இருக்கிற சப்தகிரி தான் தெரியும் எங்களுக்கு.
இல்லை, சப்தகிரி மலையில் அடிவாரமாக இல்லை மேலேயா தெரியல, அங்கே சிவன் கோயில் இருக்குது.
இருங்க. ம்.
இட்ராமா.
ஸோ சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு தான். அந்த நைட்டு வியூவை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்களேன், அப்படியே போக்குலேயே அந்த லைட்டே வந்து மின்மினி பூச்சி மாதிரி இருந்துச்சு அழகாக. இங்கேருந்து மேலேருந்து அப்படியே பாருங்க, அங்கே பாருங்களேன்.
எங்கேயோ இப்படி போய் தான்
இருக்கு இருக்கு.
பொழுது போய் இருட்டில் வந்துச்சு.
குலதெய்வ கோயிலில் போகிறது தானே?
ஆர்சத்துக்குள்ள பொருளை நிறையா சாப்பிடு. நீ எங்கே தின்னு தொலைகிற?
எல்லாரும் சாப்பிட்டா தானே நமக்குன்னு ஒரு கை எங்கே எடுத்து வைக்க முடியுது? அவரு
காயெல்லாம் நிறையா போட்டு தான் ஆக்குதுப்பா.
பார்த்தீங்கன்னா மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. ஸோ அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா அதே வெஜிடபிள் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணியாச்சு. பூசணிக்காய் இருந்துச்சு. ஸோ பூசணிக்காய் போட்டு சாம்பார், ரசம், தயிர், வாழைக்காய் பொரியல். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி பச்சை பருப்பு போட்டு ஒரு பாயாசம், வடை. ஸோ அதெல்லாம் பண்ணேன். ஏன்னா 12 to 1:30 யமகண்டம் டைம் இருந்துச்சு. 1:30 மணி வரைக்கும் டைம் இருந்தது இல்லை. ஸோ கடை கடைன்னு அதுக்கப்புறம் தான் வடை பாயசம் செய்யணும். இது புலாவு. ஏன்னா இப்போ வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 10-15 பேர் கொடுக்கறதுக்கு பண்ணியிருந்தேன். ஸோ இப்படி தான் அன்றைக்கி சண்டே எங்களுக்கு போச்சு. பிஸி பிஸி, சாட்டர்டேவும் பிஸி, சண்டேவும் பிஸி நாங்கள். அதுக்கப்புறம் தான் நான் வடையை போட்டேன். கரெக்டாக மணி ஒரு 12 மணிக்கு 12:30க்கு தான் நான் வடையை போட்டு எடுத்தேன். ஸோ இது இப்படி தான் எங்கள் மகாலய. பார்த்தீங்கன்னா சோனு மழைங்க வெளியில். கரெக்டாக வடையை சுட்டு எடுத்து படைக்கலாம் அப்படின்னு நினைக்கக்குள்ள மணி 1 இருக்கும். அப்போ ஸ்டார்ட் ஆச்சுங்க மழை 2 மணி வரைக்கும். ஆனால் ஒரு சில இடத்துலலாம் ஐஸ் கட்டி மழை பெஞ்சிருக்கு. அப்படி சொல்லுன்னு ஒரு 2-3 மணி நேரம் கிட்ட நல்லா மழை அன்னைக்கு. ஸோ படைச்சி அந்த மழையிலேயே படைச்சிட்டு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு படைச்சாச்சு. ஓகே மக்களே, see you on next video. Bye.
இப்படி இருக்கு, அந்த சின்னது இப்படி இருக்கு, அவன் அப்படி இருக்கான்.
நெல்லை வழியை காட்டி நெல்லா வழியை எல்லாரையும் எம்மா உன் அம்மா இருக்குன்னு தான் சொல்கிறேன். நெல்லா வழியை எங்களுக்கு கும்பிடும்போது இங்கே கும்பிட
சரி வாங்க, அப்போ வெளில காட்டலாம்.